தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கம். உலகம் என்ற பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். இஸ்ரேல் ஈரான் இடையிலான அந்த போர் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இந்த நேரத்தில் அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டது. இஸ்ரேல் முதல் முதலாக ஈரானுடைய யுரேனியம் செறிவூட்ட நிலையத்தை தகர்த்த போது அங்கு முக்கியமான சில தலைமை பொறுப்பில் இருந்தவங்களும் மரணம் அடைஞ்சாங்க. அதே நேரத்தில் ஈரான் இஸ்ரேல் மீதான மறு தாக்குதலில் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய தொழில்நுட்பத்தின் மைய இடமாக இருந்த வைஸ்மேன் அப்படிங்கிற அந்த கட்டடம் முழுமையாக தகர்க்கப்பட்டது. அங்கிருந்த தொழில்நுட்பங்களாக இருக்கட்டும், அடுத்த ஆராய்ச்சி நிலைக்கு இருந்த எல்லா ரிசர்ச் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே தகர்க்கப்பட்டது. அதனால் பாதிப்பு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவில் உருவானது. இந்த நேரத்தில் இஸ்ரேலில் அங்கே இருக்கக்கூடிய சிவிலியன்ஸ் எல்லாம் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான அந்த போர் இனிமேல் தொடரக்கூடாது அப்படிங்கிற தங்களுடைய கோஷங்களை எல்லாம் முன்வைத்திருந்தாங்க. இதற்கு பேஸான என்ன காரணம், இஸ்ரேலுக்கு யார் சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படிங்கும்போது அமெரிக்கா மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்துச்சு. அமெரிக்கா இதற்கு பல மாதங்களுக்கு முன்பாக தொடர்ந்து ஈரானோடு அணு ஆயுதங்களை நீங்கள் வைத்திருக்க கூடாது, அது சம்பந்தமான கிட்டத்தட்ட 5 கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு இருந்துச்சு. 6ஆம் கட்ட பேச்சுவார்த்தையும் நடைபெறுவதாக இருந்த அந்த சூழ்நிலையில தான் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்துச்சு. சரி, இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்துறதுக்கு ஈரான் ரிட்டாலியேட் பண்ணி இஸ்ரேலை தாக்குதல் நடத்திட்டாங்க. ஆனால் அமெரிக்காவும் ஈரான் மீது தாக்குதல் நடத்தினது தான் ஒரே நாளில் உலகம் முழுவதும் பெரிய பிளாஸ்ட் ஆச்சுது. அமெரிக்காவே களத்தில் இறங்கி ஈரான் மீது தாக்குதல் நடத்துதா? பொதுவாக அதுதானே மத்தியஸ்தம் பண்ண வரும். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போர் நடைபெறுகிற போது அந்த தாக்குதலினுடைய மையமாக இருந்து நாங்கள் தான் மத்தியஸ்தம் செய்தோம் அப்படின்னு எக்ஸ் தளத்தில் போஸ்டெல்லாம் பண்ணி தன்னை ஒரு மத்தியஸ்தராக காட்டிக்கொண்டார் trump. அவரே ஈரான் மேலே தாக்குதல் நடத்தினார் அப்படிங்கும்போது உலக நாடுகள்லாம் கண்டிக்கக்கூடிய ஒரு இடத்துல வரும்போது ரஷ்யா, சீனா வெர்பலா ஈரானுக்கு சப்போர்ட் கொடுத்தாங்க. இந்த நேரத்தில் அந்த போர் அடுத்த கட்டமாக எப்படி பயங்கரமாக நகரப்போகுது அப்படின்னு பார்க்கிற போது அமெரிக்கா மீண்டும் களத்தில் இறங்கி இஸ்ரேலும் ஈரானும் போர் புரியக்கூடாது, ரெண்டு பேரும் போர், அதாவது சீஸ்ஃபயர், போர் நிறுத்தம் அப்படிங்கிற ஒரு நடவடிக்கையில் இருக்கணும் அப்படின்னு மத்தியஸ்தம் பண்ணி போரெல்லாம் நிறுத்திட்டாங்க. ஒரு வழியாக 12 நாட்களுக்கு பிறகு இஸ்ரேல் ஈரான் இடையே போர் பதட்டம் குறைந்து விட்டது, இல்லைன்னா நின்று விட்டது அப்படின்னு அந்நாட்டினுடைய இராணுவத்திலிருந்து மக்கள் வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருந்தபோது ஈரான் மீண்டும் தாக்குதலை தொடங்கி இருக்கிறது. அதுதான் மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்த பிறகும் ஈரானுடைய தாக்குதல் அப்படிங்கிறது ஈரானுக்கு எவ்வளோ பெரிய வலியை கொடுத்துருக்குங்கிறத தாண்டி ஈரானுக்கு என்ன சப்போர்ட்லாம் இருக்க போகுது, அடுத்தடுத்த கட்டமாக இந்த போர் நிறைவு பெற்று விட்டது அப்படின்னு நினைக்கும் போது எப்படி இன்னும் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் பிரதானமாக இருக்குது. ஏன்னா ஈரானை நம்பி, ஈரானுடைய பெட்ரோலிய பொருட்களை நம்பி உலகத்தினுடைய பல நாடுகள் இருக்குது. ஸோ ஈரான் போர் நிறுத்தம் செய்தால்தான் மற்ற நாடுகளும் பாதுகாக்கப்படும் அப்படிங்கிற இந்த நேரத்தில் அடுத்த நகர்வை இஸ்ரேலோ அமெரிக்காவோ என்ன செய்ய போகுது பார்க்கலாம். இந்திய பாதுகாப்புத்துறைக்கு இதுவரைக்கும் ரஷ்யாவிலிருந்து இரண்டு முக்கியமான போர் விமானங்கள் வாங்கி கொண்டிருந்தோம். Su-57, இன்னொன்று F-13. இந்த இரண்டு விமானங்களுக்கும் ரஷ்யாவிடமிருந்து காத்திருக்காமல் இந்தியாவே ஒரு போர் விமானத்தை தயாரிக்குது. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய ADA, அதாவது ஏர்கிராஃப்ட் டெவலப்மெண்ட் ஏஜென்சி மூலமாக AMCA தயாரிக்கிறாங்க. அட்வான்ஸ்டு மீடியம் காம்பேக்ட் ஏர்கிராஃப்ட் தான் அதனுடைய பெயர். இதை தயாரிக்கிறதுனால, அதுவும் 5th generation மாடலில் தயாரிக்கிறதுனால இனி ரஷ்யாவிடமிருந்து போர் விமானங்கள் வாங்குறதுக்கு இந்தியா காத்திருக்க வேண்டாம். இந்த AMCA அப்படிங்கிறது ரொம்ப காம்பேக்டாக இருக்கும், அதே நேரத்தில் டெக்னாலஜிக்கலி ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கும். பெட்ரோலியம்லேருந்து எல்லாமே காம்பேக்டாக இருக்கிறதுனால இதனுடைய எஃபிஷியன்சி அதிகமாக இருக்குது. இதை இந்தியாவே தயாரிக்கிறதுனால அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில், அதாவது 2023 இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அட்வான்ஸ்டு மீடியம் காம்பேக்ட் ஏர்கிராஃப்டுடைய ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15,000 கோடியில் இதனுடைய தொழில்நுட்ப ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கு. 2028 காலகட்டத்தில் இது நடைமுறைக்கு வந்துவிடும், இதன் பயன்பாட்டிற்கு வந்துவிடும் அப்படின்னு இந்திய பாதுகாப்புத்துறை சார்பில் சொல்கிறாங்க. இது நடைமுறைக்கு வந்தால் ரஷ்யாவிடமிருந்து அங்கிருந்து போர் விமானங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு இந்தியா காத்திருக்க வேண்டிய சூழல் நமக்கு ஏற்படாது அப்படின்னு பாதுகாப்புத்துறை சார்பாக வரக்கூடிய தகவலிருந்து நமக்கு தெரியுது. ஈரான் ஒரு புதிய அறிவிப்பை அந்நாட்டு மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது மிகப்பெரிய அளவில் சிவிலியன்ஸ் மத்தியில் பரபரப்பாக பேசப்படுது. அதாவது நம்ம எல்லாரும் நம்முடைய மொபைலில் மிக முக்கியமாக வைத்திருக்கக்கூடிய அப்ளிகேஷன், கிட்டத்தட்ட இந்தியாவிலும் எல்லாருடைய மொபைலில் இருக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் அப்படின்னா வாட்ஸ்அப். இந்த வாட்ஸ்அப்பில் மூலமாக தான் இன்றைக்கி எல்லா தகவல் பரிமாற்றமும் இருந்து கொண்டு இருக்குது. அது டெக்ஸ்ட்டாக இருக்கட்டும், வீடியோ காலிங்காக இருக்கட்டும், இன்னொன்று சீக்ரெட்டாக கால் பண்ணுனா கூட வாட்ஸ்அப் காலில் இன்றைக்கி ரொம்ப செக்யூரிட்டியாக இருக்குது அப்படின்னு இந்தியாவில் பெரும்பாலான நபர்கள் அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. பட் ஈரான் வாட்ஸ்அப் அப்ளிகேஷனே இருக்கக்கூடாது, வாட்ஸ்அப் மூலமாக தகவல்கள் ஈரான்லேருந்து இஸ்ரேலுக்கு கடத்தப்படுகிறது அப்படிங்கிற ஒரு பெரிய தகவல் மூலமாக இவங்க வாட்ஸ்அப் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஈரானியர்களுக்கு ஒரு கட்டளை இட்டிருக்காங்க. ஆனால் வாட்ஸ்அப் நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, end-to-end encryption அதில் இருக்குது, அதனால் ஒருத்தர் அனுப்புகிற செய்தி அவங்களுக்கு மட்டும்தான் போகும், இன்னொருத்தருக்கு அது போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஸோ வாட்ஸ்அப் ரொம்ப செக்யூரான ஒரு சோஷியல் மீடியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சோஷியல் மீடியம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு இன்ஃபர்மேஷனை கடத்தக்கூடிய ஒரு மீடியம் தான் இது. ஒருத்தருக்கு அனுப்புகிற செய்தி பல பேருக்கோ இல்லை நாம் யாருக்கு அனுப்புகிறோமோ அவங்கள தாண்டி இன்னொருத்தர் அதை என்கிரிப்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பான செக்யூரிட்டி வாட்ஸ்அப்பில் இருக்குன்னு சொன்னாலும் கூட ஈரான் அதை நம்ப மறுக்குது. அவர்களுடைய மக்களுக்கு, சிவில் சொசைட்டிக்கு நீங்கள் இப்போதைக்கு உங்களுடைய வாட்ஸ்அப்பை அப்ளிகேஷனை உங்கள் மொபைல்லேருந்து என்ன பண்ணிடுங்க, டெலீட் பண்ணிடுங்க, அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட் இஸ்ரேலுக்கு போகுதா அமெரிக்காவுக்கு போகுதான்னு இல்லை, ஈரான் சந்தேகப்பட்டிருக்கு. ஸோ அந்த நாட்டு மக்கள் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, இல்லை இது அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பாக ஈரான் கொண்டு வர போகுதா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது இனி வரக்கூடிய டேட்டாஸ் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம்.